கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் மிக முக்கியமான கிரக சஞ்சாரங்கள் அப்படின்னு பார்த்தா சுக்கிரன் கேது சிம்மத்தில் உட்காந்துருக்கு, சூரியன் புதன் கன்னியில் உட்காந்துருக்கு, துலாத்தில் செவ்வாய், சந்திரன் கடகம் சிம்மம் கன்னி துலாம், விருச்சிகத்துக்கு 27ஆம் தேதி வருது. அதுக்கப்புறம் ராகு கும்பத்திலையும் குரு மிதுனத்திலையும் சனி வக்கரகதியில் மீனத்தில் தன்னுடைய சுய நட்சத்திரம் சொல்லக்கூடிய சாரத்தில் உத்திரட்டாதியில் சஞ்சாரம் செய்கிறார். இதில் என்ன பெரிய ஒரு சமாச்சாரம்னு கேட்டால், இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பதவிகள், பெரிய ஒரு வருமானம், வீடு வாங்கிறது, நிலம் வாங்கிறது, பணம் வர்றது, அதிகாரம் வர்றது, இந்த மாதிரி பல விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் 24 மத்தியானத்துலேருந்து 26ஆம் தேதி வரைக்கும் துலாம், கும்பம், மிதுனம் இவர்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களில் கன்னி, ரிஷபம், மகரம் இந்த மூன்று ராசிகளும் பணம் கொடுத்து மாட்டக்கூடாது. ஃபேமிலிக்குள்ளே சண்டை சச்சரவுகள் ஏற்படலாம், பசங்களுக்கு ஏற்படலாம், வீட்டில் பெரியவங்களுக்கு ஏற்படலாம், கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படலாம். அதே மாதிரி ஏதோ வாங்கி கொடுக்குறேன், சீட்டு வாங்கி கொடுக்குறேன், வீடு வாங்கி கொடுக்குறேன், வீடு கட்ட போகிறேன் இப்படிலாம் சொல்லி பணத்தில் மாட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு டைம் பீரியடில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். இன்பச் சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்புகள் எந்தெந்த ராசிக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா, மெயினாக 24 4, 5 இந்த டைம் பீரியடில், சாரி 22, 23, 24 இந்த டைம் பீரியடில் மேஷம், சிம்ஹம், தனுசு இந்த 3 ராசிகளில் இன்பச் சுற்றுலா, வெளியே போகிறது, ட்ராவல் பண்ணுறது, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக உறவுகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதே மாதிரி ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகளில் அட் the same time கொஞ்சம் கடகம், விருச்சிகம், மீனமும் இருக்கப்போகுது. ஸோ இந்த வாரத்தில் சந்திரன் பார்த்திங்கன்னா 4 கிரகங்களை மாறப்போகிறார். ஒன்று நம்மளுடைய கடகத்தை தாண்டி சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். ஸோ இதில் வந்து 3 முக்கியமான இடங்களை கிராஸ் ஆகும்போதும் ஒரு ஒரு இடத்துலையுமே ஒரு ஒரு கிரகங்கள் உட்காந்துருக்கு. ஸோ அதோடைய கன்ஜங்ஷனுடைய பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதம், இந்த வாரம் மிக முக்கியமாக நவராத்திரி ஆரம்பம், மகாலய பட்சம் முடிந்தது, 21ஆம் தேதியோடு முடிஞ்சது. 21 நைட்டு நீங்கள் நவராத்திரி ஆரம்பம். எல்லார் வீட்லேயும் கொலு வைக்கணும், எல்லார் வீட்லேயும் தான தர்மங்கள் செய்யணும், எல்லார் வீட்லேயும் மிக முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் தேவைப்படக்கூடிய எல்லா விதமான சந்தோஷங்களும் இருக்கணும், அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் இருக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் எல்லாம் என்ன பண்ணலாம், 5 கன்னியா பெண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு தான தர்மங்கள் செய்யும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். மேஷ ராசி இல்லை மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, பசங்களோட ஜாலியாக இருக்கிறது, குழந்தைகளோட ஜாலியாக இருக்கிறது, குழந்தைகளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கிறது, எடுத்த காரியங்கள் சக்ஸஸ் கொடுக்கறது, பல பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சௌக்கியமாக பல இடங்களுக்கு போயிட்டு வர்றதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். பணத்தை கண்டிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல விரயம் பண்ணுற மாதிரி இருக்குது, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 70-80 இருக்குது. ஆரோக்கியத்தில் கோல்டு மட்டும் பார்த்துக்கிட்டோம், வேற ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா இருப்பீங்க. ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக ஜெயிக்கும். டென்ஷன் ப்ரெஷர் கம்மி பண்ணிங்க, பசங்க ஹெல்த் பார்த்துங்க. அதுவும் மெயினாக ஸ்கூலு, காலேஜ் இந்த மாதிரி விஷயங்களுக்கு படிப்புக்காக, ஹாஸ்பிட்டலுக்காக பணம் கொடுத்து மாட்டக்கூடாது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் எந்த விஷயத்தை எடுக்கிறீங்களோ, எந்த விஷயம் நடக்கணும்னு இருக்கீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நல்ல ஏற்றங்களும் நல்ல சந்தோஷமான விஷயங்களும் கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேருக்கு வீடு வாங்குறது, வீடு மாற்றுறது, வண்டி மாற்றுறது இதெல்லாம் நடக்கும். சொந்தக்காரங்களில் ஒரு பெண்ணுடைய கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்கள் காதுக்கு வந்து சேரும், அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. குடும்பத்தில் பல விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். திடீர் பண வரவுகள், சந்தோஷங்கள்னு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. நிறைய பேருக்கு பதவிகள் வரும், நிறைய பேருக்கு வீடு கட்டுவீங்க, வாசல் வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, பெரிய பொறுப்புகள் தேடி வரும், பெரிய ஒரு சந்தோஷம், அபாரமான ஏற்றம், பெரிய சக்சஸ், யாருனாலையும் சாதிக்க முடியாத பல விஷயங்கள் நீங்கள் சாதிப்பதுங்கிற மாதிரி வெரி பாசிட்டிவாக இருக்குது. அதனால் பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் எந்த விஷயத்தையும் நீங்கள் டச் பண்ணால் போதும் அது ஜெயித்துரும். அந்தளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக தொண்டை உபாதைகள், ஸ்வீட் சாப்பிடக்கூடாது. இளைய சகோதரன் சகோதரியுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகள், கழுத்து சுளுக்கிறது, நரம்பு பாதிக்கிறது, சின்ன நரம்பு கழுத்து பக்கத்தில் பிரச்சனை கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து மொபைல் ஃபோன் மூலியமாக பிரச்சனைகள் வரலாம். இந்த மாதிரிலாம் இஷ்யூஸ் இருக்குது, கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி நெகட்டிவாக சொல்கிற மாதிரி கிடையாது. 80% பாசிட்டிவாக இருக்குங்கிறதே சந்தோஷம்தான். எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கட்டும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அந்த கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பயங்கரமான சந்தோஷத்தை பார்க்க போறீங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது சந்திரன் இருக்கும்போது வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கொஞ்சம் பிரச்சனை வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதாவது சளி தொந்தரவுகளால் இன்ஃபெக்ஷன்னால கொஞ்சம் காது அடைச்சிக்கிறது, மூக்கு அடைச்சிக்கிறது, கண்டினியூஸாக பிரச்சனை கொடுக்கறதுங்கிற மாதிரி வாழ்க்கை துணைக்கு இருக்கும். ஒரு சில பேருக்கு பல்லு பிரச்சனை வரும், சொத்த பல்லுனால பிரச்சனை வரும். சில பேருக்கு தொண்டை உபாதைகள், இந்த மாதிரிலாம் இஷ்யூ கொடுத்தாலும் பணவரவுகளை தடுக்காது, தாராளமான பணவரவுகளை கொடுக்கும். அண்ணன் தம்பி மூலியமாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பத்திர பதிவு பண்ணுறீங்கன்னா இந்த டைமில் பெரிய பிரச்சனை வரும், பார்த்துங்க. கடகத்தில் இருக்கிறவங்க இந்த மாதமே ஆக்சுவலாக பத்திர பதிவு பண்ணக்கூடாது. சனி வக்கரகதியில் உட்காந்துருக்கு, சூரியன் புதன் எல்லாம் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கு. மூலப்பத்திரத்தில் பிரச்சனை, அது யாருமே நமக்கு சொல்ல மாட்டாங்க, கண்டே பிடிக்க முடியாது. பேங்கை பொறுத்த வரைக்கும் அவங்க லோன் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. பத்திரங்கள்லாம் பார்த்தோன்னா அட்வொகேட் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் கேட்பாங்க. அட்வொகேட்டுக்கு 50% தான் பார்ப்பார், பேலன்ஸ் அப்புறம் தான் கண்டுபிடிப்பா அது ஒரு பார்க் சைட்டுன்னு சொல்லி. புதன்னா பார்க்கு. ஸோ கடகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் சொல்லலாம். அது மாதிரி கடகத்தில் பிறந்த நிறைய பேருக்கு வந்து இந்த டைம் பீரியடில் மெயினாக 25ஆம் தேதிக்கு அப்புறம் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். என்ன பிளான் பண்ணுறீங்களோ அது நடக்கிறது. நிறைய பேருக்கு தொழில் மேம்படுவது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் ஓய்வது, ஹெல்த் பரவாயில்லன்னு சொல்லக்கூடிய நிலைமைகளுக்கு வரும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80% இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சங்கரநாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். நரசிம்மரை வழிபாடு செய்தால் ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் தேவையில்லை உங்களுக்கு.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்துடைய ஆரம்பமே சூப்பராக இருக்குது. தாராள பரவரவு, பெரிய திருப்தி, அசாத்தியமான சந்தோஷம், பிரயாணங்கள் எல்லாம் இருக்கும். தலையில் நீர் கோத்துக்கும். ஹெல்த்தில் மெயினாக இன்ஃபெக்ஷன், ஃப்ளூ மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை வரும். அதனால் கொஞ்சம் வண்டி வாகனங்களையும் சரி, உங்களுடைய ஹெல்த்லேயும் சரி கொஞ்சம் கவனமாக பக்குவமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். எது ஆபத்துன்னு சொல்கிறோமோ அந்த விஷயத்தை டச் பண்ணக்கூடாது. பெண்கள் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். ஆனால் பெரிய ஒரு பண வரவு, அசாத்தியமான வளர்ச்சி, திடமான ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சி, இதெல்லாம் நம்ம பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. காசு பணத்துக்கு பிரச்சனை கிடையாது. பொருளாதாரத்துக்கு ஏற்றம் இருக்குது. மன மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்குது. பண வரவுகள் தாராளமாக இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே வந்து கிட்டத்தட்ட பரவாயில்ல. ஆனால் இந்த டைம் பீரியடில் என்னென்னா, பணம் கொடுக்காம யாருக்கிட்டையும் வேலை பார்க்கக்கூடாது. சூரியன் புதன் கன்ஜங்ஷன் இருக்கிறதுனால பணம் வாங்கிட்டு தான் வேலை பார்க்கணும். சில பேருக்கு பல்லு இல்லைன்னா அந்த டூத் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், இல்லைன்னா கிளிப்பு போடுறது, சில பேருக்கு கண் புற சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் வரும். அதை மட்டும் நீங்கள் சரி பண்ணிவிட்டு போகிற மாதிரி இருக்கும். வீட்டில் பெரியவங்க மெயினாக ஒய்ஃபோட ஹெல்த்து அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். பயங்கரமான முயற்சி ஜெயிக்கும். ஏன்னா உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் உட்காந்து திரிகோணத்தில் குரு உட்காந்து இருக்கறனால முயற்சிகள் எல்லாமே சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். நமக்கே ஆச்சரியமாக இருக்கும், நினச்சி எனக்கு தான் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த அளவுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தையும் பயங்கரமான சந்தோஷத்தையும் காணக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் உங்களுக்கு ஓடிட்டு இருக்குன்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியடில் மெயினாக மனமகிழ்ச்சி அதிகம், சந்தோஷம் அதிகம், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை அதிகம், எல்லாமே நமக்கு சார்ந்து நல்லா நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புது முயற்சிகள் வெற்றி பெறும். சௌக்கியமாக ஒரு விஷயத்தை நல்லபடியாக முடிப்பீங்க. எந்த டென்ஷனும் கிடையாது. ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ணி தான் ஆகணும். இந்த டைம் பீரியடில் வேண்டான்னாலும் யாரோ ஒருத்தர் மூலியமாக பிரச்சனை வரும். கணவனாக இருந்தால் மனைவி மூலியமாக பிரச்சனை வரும், மனைவியாக இருந்தால் கணவர் மூலியமாக பிரச்சனை வரும். கொஞ்சம் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதுவும் மெயினாக பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி 4ஆம் தேதியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியாகவே இருக்கும்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு மண்டை கட்டி ப்ரெஷர் தாங்க முடியாமல் நான் வேலை செய்ய முடியாது போயா அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் நடக்கும். உங்கள் ஹெல்த் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எல்லாம் is out ஆகிடும். 24ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாம் சூப்பராக இருக்கும். நம்ம என்ன வேணும், ஏது பண்ணணும், எப்படி பண்ணணும், சக்ஸஸ் எப்படி வேணும், எல்லாம் நமக்கு எப்படி வேணுமோ அது நடக்கும். அபாரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். நினைச்ச காரியங்கள் கைகூடும். ஒரு சந்தோஷம் எல்லாமே இருக்கும். புது முயற்சி எல்லாமே கைகூடுவது. மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்க போகிறீங்க.
மிகப்பெரிய ஏற்றமும் அபாரமான சந்தோஷமும் கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலப்பிரமாணத்தில் இருக்க போகிறீங்க. அதுலேயும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு பண்ணணும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75 நல்லா இருக்கு. துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறைமுகமான இடங்கள்ல பிரச்சனை, லோவர் பேக் ப்ராப்ளம்ஸ் கொடுக்கும். வெளியூர் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம் எங்கேயாரும் வெட்டி விட்டுறக்கூடாது, எங்கேயாரும் பணம் கொடுத்து மாட்டிடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் பார்த்துக்கணும். பட் இன் ஜென்ரல் ஒரு விஷயத்தை நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக ஜெயிச்சே தீரும், எந்த பிரச்சனையும் கிடையாது. கட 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 கடன்னு முன்னேற்றம் நடக்கும், பொருளாதார ஏற்றம் கொடுக்கும், சந்தோஷம் இருக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பெரிய பெரிய என்ன சொல்கிறது ஒரு பொறுப்பு வர்றது, பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கறது, ப்ரைட் அண்ட் ப்ரெஸ்டீஜ் கொடுக்கறது, புகழ் கொடுக்கறது, கௌரவம் கொடுக்கறதுங்கிற மாதிரி துலாத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது சந்திரன் உட்காந்துருக்கனால கால் முட்டி கவனமாக இருக்கணும். உடம்புல விட்டமின் சத்துக்கள் குறைபாடு, அதுலேயும் மெயினாக பெண்களுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். சவகாசங்களில் ரிலேஷன்ஷிப்லலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி பெருசாக நெகட்டிவ்னு சொல்கிற மாதிரி இல்லை, நல்லாயிருக்கு. சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, 80% நல்லாயிருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உக்ர நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் 26, 27 மட்டும்தான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் மூத்தவங்களோட பிரச்சனை இருக்கும், பாஸோட பிரச்சனை இருக்கும், மூத்த அண்ணன் யாராக இருந்தாங்கன்னா அவங்க மூலியமாக பிரச்சனை இருக்கும். உங்கள் அப்பா வந்து வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருக்கணும். தோள் பட்டைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். மெயினாக கால் முட்டி, கால்சியம், எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய வீட்லேயும் நடக்கலாம். மெயினாக பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு இந்த டைம் பீரியடில் விற்க முடியாத இடம், விற்க முடியாத நிலம் இதெல்லாம் விற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு வாங்கக்கூடிய தன்மையும் ஏற்படுகிறது. எப்படிப்பட்ட விஷயங்கள்? பெரிய கனமான பண வரவு, சந்தோஷம், அபாரமான ஏற்றம், திருப்தி எல்லாமே இருக்கும். அட் the same time என்ன, சுக்கிரன் கேது போய் சேர்றதுனால நம்மளுடைய வேலையில் மட்டும் இது வேணாம், இன்ட்ரெஸ்ட் இல்லை, இந்த வேலை வேணாம் அப்படின்னு தோணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டா போதும். அதை நீங்கள் கரெக்ட் பண்ணால் போதும், மற்றது எல்லாமே செட் ஆகிடும். மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். எதுலேயுமே பக்குவமாக செயல்பட்டால் போதும், நம்ம ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்க போகிறது. வேறு மதம், வேறு இனம், வேறு பாஷை பேசக்கூடிய ஒரு பெண்ணின் மூலியமாக உங்களுக்கு வேலையில் ஒரு இடையூறு வரும், ஒரு பிரச்சனை வரும் இந்த வாரம். நல்ல கவனமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியானர் மஞ்சள்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் சின்ன சின்ன தடை தாமதங்கள் கொடுக்கும். ஒரு சில பேர் வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறது, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர்றது, தெரியாமல் ஏதோ சில விஷயத்தில் மாட்டிக்கிறது, குடைச்சல் கொடுக்கறதுங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இப்படி தான் இருக்கும். அதை நம்ம ஹேண்டில் பண்ணி போனால் போகிறோம், வேறு எந்த பாதிப்பும் கிடையாது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமே நமக்கு சாதகமாக நடக்கும். நம்ம பொறுமையாக இருந்தால் போதும், நம்ம விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக நடக்கும். சந்தோஷம், பெரிய ஒரு ஏற்றம், சக்ஸஸ் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எதை ஹேண்டில் பண்ணணும், எதை ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு நம்ம தான் பார்த்துக்கணும். இந்த டைம் பீரியடில் எதை பொறுமையாக இருக்கணும், எப்படி செட் ஆகணும், எப்படி பண்ணக்கூடாது, எப்படி பண்ணணும், இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ பொதுவாக இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம எடுக்கிற முடிவுகள் கண்டிப்பாக சாதகமாக இருக்கும். எல்லாத்துலேயுமே திறன்பட சமாளித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கும். அபாரமான ஒரு டைம் பீரியட் தான் ஓடிட்டுருக்கு. அதுலேயும் கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75% இருக்குது. தைரியமாக இருக்கு. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் சூரியன் புதன். மெயினாக அப்பாவோடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வெளியூருக்கு போகிறேன்னு பணம் கொடுத்து மாட்டுற மாதிரி இருக்குது, இல்லை பணம் லாக் ஆகிற மாதிரி இருக்குது. அப்பா மூலியமாக வரக்கூடிய பணம் பிளாக் ஆகிற மாதிரி இருக்குது, பார்த்து. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கார் சூரியன் புதன். மெயினாக அப்பாவோடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். கால் முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வெளியூருக்கு போகிறேன்னு பணம் கொடுத்து மாட்டுற மாதிரி இருக்குது, இல்லை பணம் லாக் ஆகிற மாதிரி இருக்குது. அப்பா மூலியமாக வரக்கூடிய பணம் பிளாக் ஆகிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கணும். பட் இன் ஜென்ரல் எப்படி பார்த்தாலும் அஷ்டமத்தில் சுக்கிரன் கேது இருக்கிறதுனால யாருக்கெல்லாம் இந்த யூரின் போகிற இடத்துல பிரச்சனை இருக்கோ அதை உடனே சால்வ் பண்ணிக்கிங்க. ஏன்னா 23, 4, 5லாம் சரியா இல்லை. வக்கரத்தில் இருக்கக்கூடிய சனி நிறைய பேரை புது முயற்சிகள்லாம் எடுக்க வைக்கும், பழைய முயற்சிகள்லாம் தடை கொடுக்கும், அதுக்கப்புறம் செட்ரைட் ஆகும். ஸோ இந்த டைம் பீரியடில் மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் கடன் வாங்கி பண்ணுற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும், மனசு ஏதோ மாதிரி பண்ணும். இது எல்லாத்துக்கும் ஒரே விமோச்சனம் என்ன தெரியுமா? லகு குணஸ்துதி அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குது. நீங்கள் யூடியூப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த லகு குணஸ்துதியை நம்ம கேட்டாவே போகிறோம், இந்த பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும், நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 75% இருக்கிறது. பொறுமையாக இருந்தால் போகிறோம், வேற பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. 26, 27லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீரியம் அதிகமாக இருக்கும், செயல்பாடுகளின் தன்மை அதிகமாக இருக்கும், செயல்திறன் அதிகமாக இருக்கும். இந்த டைம் பீரியடில் ஏதாவது பஞ்சாயத்தாக இருக்குது, வீடு வாங்கணும், நலம் வாங்கணும், பூர்வீக சொத்துக்களை பிரிக்கணும், என்ன பண்ணுறது, இந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நம்ம கொஞ்சம் பேசி ரெடி பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக நமக்கு செட் ஆகிடும். அதாவது சண்டை போட்டு அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை போட்டு வீடு வாங்குற மாதிரி, இல்லைன்னா பூர்வீக சொத்தை பிரிக்கிற மாதிரி, இல்லைன்னா கேஸ் இருந்ததுன்னா ஜெயிக்கிற மாதிரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நமக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்குன்னு சொல்லலாம். கும்பத்துக்கு நல்லா இருக்கு டைமிங். அதே மாதிரி இந்த குரு, ராகு, செவ்வாய் இந்த மாதிரி சஞ்சாரங்கள் இருக்கும்போது உடம்புல கொலஸ்ட்ரால், பிபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. இந்த டைம் பீரியடில் நம்ம என்ன சாப்பிட்றோம், என்ன ஏது, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ், பெரிய பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி எதுவும் கிடையாது. எதுலேயும் சரி பொறுமையாக ஹேண்டில் பண்ணும்பொழுது நல்லா இருப்பீங்க. இந்த டைம் பீரியடில் சுக்கிரனுடைய பார்வை இருக்குது, அதனால் பெரிய ஒரு சக்ஸஸ் இருக்குது. கூடவே ராகு உக்காந்துருக்கு. அதனால் வந்து யாரோ ஏதோ சொல்கிறாங்கன்னு நம்பி போய் நம்ம ஒரு விஷயத்தில் இறங்கணும்னா மாட்டிப்போம். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. ஹெல்த்து கவனமாக பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் வந்து பயங்கர ப்ரெஷராக இருக்கும். இந்த வேலையே வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு ப்ரெஷர் இருக்கும். சில பேர் வந்து நம்ம ஓப்பனாக சொல்லணும்னா நம்ம கரெக்டாக பண்ணுறோம்னு நினச்சிருப்போம். ஆனால் பழைய விஷயங்கள்லாம் மனசில் வச்சு நம்ம மேலே காரியத்தை சாதிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அப்போ நம்ம கவனமாக இருக்கணும், அவசரப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணால் போதும், பெரிய வெற்றியை கொடுக்கும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நல்ல காரியம் என்ன தெரியுமா? உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை வந்து சால்வ் ஆக போகுது. என்ன பிரச்சனை? உடம்பு பிரச்சனை, மெயினாக ஹார்ட்டு, கழுத்து, அதே மாதிரி நெஞ்சு சம்மந்தப்பட்ட பாதிப்பு, இதெல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆக போகுது. நல்ல மருத்துவர் கிடைப்பார். சிவகுமார் அப்படிங்கக்கூடிய டாக்டர் யாருன்னு தெரியாது, நீங்கள் பார்த்துக்குங்க. அவர்னால இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். நிறைய பேருக்கு தீராத கவலை, தீராத மன வருத்தங்கள், எமோஷ்னல் இம்பேலன்ஸ் இதெல்லாம் வந்து சரியாக போயிடுது. 26, 27 இந்த டைம் பீரியடில் முக்கியமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு உங்கள் வாழ்க்கையில். பிரயாணம் உண்டு, செலவு உண்டு, சந்தோஷம் உண்டு, எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். ஸோ எந்த விஷயத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ, எந்த விஷயத்தை நீங்கள் டச் பண்ணுறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக ஜெயிக்கும். பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட். முக்கியமான விஷயங்கள்லாம் ஈஸியாக முடியும். டென்ஷன் ஆகாமல் நீங்கள் ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் போதும், அதை கண்டிப்பாக ஜெயிச்சிடும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மெயினாக யாரெல்லாம் கூட இருக்காங்களோ இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுக்கு டென்ஷன் இருக்கும். இந்த டென்ஷன் வரக்கூடாது அப்படின்னா எந்த விஷயத்தையுமே பொறுமையாக பண்ணுங்கள், அவசரப்படாதீங்க. ஒரு விஷயம் வந்து நமக்கு புரியுதோ இல்லையோ உடனே ரெஸ்பாண்ட் பண்ணக்கூடாது. சம்டைம்ஸ் நம்ம பொறுமையாக இருக்கிறதும் நல்லதுங்கிறது புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகிறது. அது இந்த வாரத்துலேருந்து ஆரம்பிக்க போகிறது. மெயினாக வயிறு உபாதைகள், அல்சர், லைட்டாக வயிறு எரியும் சாப்பிடும்போது, சாப்பிட்றதுக்கு முன்னாடி. அதனால் கொஞ்சம் அதுக்கான மாத்திரை மருந்தெல்லாம் போடுற மாதிரி வரும். அதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. மீனத்துக்கு பழைய விஷயங்கள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. மனைவி மூலியமாக, கணவன் மூலியமாக வர வேண்டிய மிக முக்கியமான சொத்து பத்திரங்கள் எது இருந்தாலும் அது வரக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட் இந்த வாரத்தோட இறுதியிலேருந்து ஆரம்பிக்கிறது. நீங்கள் நல்லா இருப்பீங்க கண்டிப்பாக. அலைச்சல் இருந்தாலும் தப்பு கிடையாது, சந்தோஷமும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்மாவதி தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியானர் மஞ்சள். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் 80% இருக்கிறது மீனத்துக்கு. 12 ராசிகளும் 12 ரக்லங்களில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களும் கண்டிப்பாக நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருடைய வீட்லையும் அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.